இன்றைக்கி திங்கக்கிழமை. இன்றைக்கான திதி வந்து தேய்பிறையில் வரக்கூடிய திரையோதிசி திதி. இன்றைக்கி என்ன நல்ல விசேஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மாத சிவராத்திரி, அதோட பிரதோஷமும் வருது. ஸோ ரொம்பவே நல்ல நாள். இன்றைக்கி வந்து கோயில்களில் போய் வழிபாடு செய்கிறதுக்கு, அபிஷேகம் பண்ணுற, ஆராதனை செய்கிறதுக்கெலாம் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்கிறது. இன்றைக்கான நல்ல நேரம் காலையில் 6:15 to 7:15, மாலையில் நல்ல நேரம் 3:15லேருந்து 4:15 வரையிலும். கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது காலையில் 9:15லேருந்து 10:15, நைட்டில் வந்து 7:30லேருந்து 8:30 மணி வரையிலும் நல்ல நேரம் இருக்குது. இன்றைக்கான ராகு காலம் காலையில் 7:30லேருந்து 9 மணி வரையிலும் இருக்குது. குளிகை மத்தியானம் 1:30லேருந்து 3 மணி வரையிலும் இருக்குது. யமகண்டம் 10:30 to 12 இருக்குது. இன்றைக்கி எந்த பக்கம் சூலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிழக்கு. இதுக்கு என்ன பரிகாரம்னா தயிர். இன்றைக்கான நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம். இன்றைக்கி எந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் சந்திராஷ்டமம் அப்படின்னா உத்திராட நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி சந்திராஷ்டம். இன்றைக்கான ராசி பலன்கள்: மேஷம் பரிசு, ரிஷபம் தனம், மிதுனம் தேர்ச்சி, கடகம் செலவு, சிம்மம் ஓய்வு, கன்னி சினம், துலாம் நன்மை, விருச்சகம் மறதி, தனுசு ஆதரவு, மகரம் பக்தி, கும்பம் சலனம், மீனம் உயர்வு.